நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். உலக முதலீட்டாளர் சந்திப்பு G I M two thousand twenty four தமிழக முதல்வர் mkstalin அவர்களால் சென்னையில் தொடங்கப்பட்டு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழக முதல்வர் அவர்கள் இரண்டாயிரத்தி முப்பதில் ஒரு ட்ரில்லியன் எக்கனாமியை தமிழகம் எப்படி எட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு ரோட் மேப்பை அதில் வெளியிட்டிருக்காரு. இதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்தியாவுடைய வளர்ச்சியில் தமிழக தொழில்துறையுடைய பங்கும் தமிழகத்துடைய பங்கையும் நாம் தெரிந்து கொள்வது அவசியம். இந்த வீடியோவில் அதை காண்போம் நண்பர்களே. இது உங்களது The White Notice. நண்பர்களே, இந்தியாவுடைய மிகப்பெரிய இரண்டாவது பொருளாதாரமாக தமிழகம் இருக்கின்றது. ஒன்பது புள்ளி ஒரு சதவீதம் ஜிடிபியை தமிழகம் கான்ட்ரிபியூட் பண்ணுச்சு. சமீபத்திய புள்ளி விவரங்கள் ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம் பெற்று உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்திற்கு போய்விட்டது, தமிழகம் மூன்றாவது இடத்தில் உள்ளது என்று காட்டினாலும் கூட தமிழகத்துடைய கான்ட்ரிபியூஷன் நைன் பாயிண்ட் ஒன் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது, உற்பத்தி சார்ந்த விஷயங்களான சிமெண்ட்டு, உரம் மற்றும் காகிதம், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தமிழகம் தான் இந்தியாவிலேயே முதல் இடத்தில் இருக்கின்றது. அரிசி உற்பத்தியில் தமிழகம் இந்தியாவில் நான்காவது இடத்தில் இருக்கின்றது. மூன்றாவதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, இந்தியாவிலேயே அதிகமாக தொழிற்சாலைகள் உள்ள மாநிலம் தமிழகம். நாற்பதாயிரம் ஃபேக்டரிஸ் இருக்கின்றது. இதற்கு அடுத்ததாகத்தான் குஜராத்தே வருகின்றது. மிக சிறப்பு வாய்ந்த அதிக தொழிற்சாலைகளை கொண்ட உற்பத்தி மையமாக தமிழகம் இந்தியாவில் விளங்குகின்றது. அடுத்தது, இந்தியாவுடைய வேலைவாய்ப்பின்மை விகிதம் இரண்டாயிரத்தி பதினாலில் ஐந்து சதவீதம் தான் இருந்துச்சு. இப்போ பத்து புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமாக உயர்ந்து விட்டது. நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லை. ஆனால் தமிழகத்துடைய வேலைவாய்ப்பின்மை விகிதத்தை மட்டும் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா மூணு புள்ளி மூணு ஒன்பது சதவீதம் மட்டும்தான். இந்தியாவுடைய ஆவரேஜை கம்பேர் பண்ணும் பொழுது தமிழகத்துடைய ஆவரேஜ் மிகவும் குறைவு. அடுத்ததாக பாவர்ட்டி ரேஷியோ, வறுமை கோட்டு விகிதம் அப்படிங்கிறது இந்தியாவை எடுத்துக்கொண்டால் மொத்தமாக பன்னிரெண்டு சதவீதமாக இருக்கின்றது. தமிழகத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இருக்கின்றது. அடுத்ததாக கிராம்பு, வாழைப்பழம், தேங்காய் இது போன்ற உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் விளங்குகின்றது. ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகள் சாதித்தது என்னன்னு பல பேர் கேள்வி எழுப்புவாங்க இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வறுமை தாண்டவமாடி கொண்டிருந்த மாநிலமாக தமிழகம் இருந்தது. இன்று ஐம்பது வருடங்களுக்கு பின்னால் இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாகவும் இந்தியாவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய விஷயங்களை அதிகமாகவும் கொண்ட மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளது தான் திராவிட கட்சிகள் செய்த சாதனை. அடுத்தது உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசம் இரண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோக்கள்லேயும் நான் சொல்லியிருக்கேன். ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூஷனை பார்க்கும் பொழுது நாம் செலுத்தக்கூடிய ஒரு ரூபாய்க்கு, தமிழகம் செலுத்தக்கூடிய ஒரு ரூபாய் திரும்பி நமக்கு இருபத்தி ஒன்பது வை பைசா தான் கிடைக்கிது. அதுதான் ரூல், ஃபினான்ஷியல் பிளானிங் கமிஷனுடைய ரூல் அதுதான்.
ஆனால் உத்தரப்பிரதேசம் செலுத்தக்கூடிய ஒரு ரூபாய்க்கு இரண்டே முக்கால் ரூபாய் கிடைக்கின்றது. பீகாருக்கு ஏழு ரூபாய் கிடைக்கின்றது. ஆகவே நமக்கு இருபத்தி ஒன்பது பைசா ஐம்பது பைசா ஆனாலே நம்ம ஜிடிபியில் முதல் இடத்துக்கு போயிடுவோம். மேலும் இன்னும் ஒரு தகவல் என்னென்னா, எஃப்டிஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அதிகமாக இருக்குது இருபத்தி ஒன்பது சதவீதம், கர்நாடகா இருபத்தி நாலு சதவீதம், குஜராத் பதினேழு சதவீதம், டெல்லி பதிமூணு சதவீதம், தமிழகம் ஐந்து சதவீதம் தான் இருக்கின்றது. ஆகவே தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய குளோபல் இன்வெஸ்டர் மீட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து அதிக முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டிற்கு வருவார்களே ஆயின் தமிழகம் ஜிடிபி கான்ட்ரிபியூஷன்லையும் சரி, ஒன் ட்ரில்லியன் எக்கனாமியை அடையிறதுலையும் சரி, எல்லா விஷயங்களையுமே அச்சீவ் பண்ணி இந்தியாவின் மிக முதன்மையான மாநிலமாகவும் இந்தியாவிற்கு தன்னுடைய பங்களிப்பை அதிகமாக செய்யக்கூடிய மாநிலமாகவும் முன்னோடி மாநிலமாகவும் மாறிடும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது நடக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய விருப்பம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.